சிவப்பு நிறத்தழகி. இது ஒரு திகில் கதை. அன்றிரவு வழக்கம் போல புளியமர முனியாண்டியின் திறந்த வெளி சாராய கடையில் போதுமான வரை மப்பு ஏற்றி கொண்டு தன் என்ஃபீல்டு பைக்கில் தடுமாறாமல் வீடு திரும்பிக் கொண்டிருந்தான் தங்கதுரை. எத்தனை ரவுண்டு அடித்தாலும் பத்திரமா வீடு போய் சேர வேண்டும் என்கிற கொள்கையுள்ள குடிகாரன் அவன். போதையில் எங்காவது ரோட்டில் படுத்து புரண்டு கிடந்தால் இதுவரை அவன் ஊரில் கட்டி காத்து வந்த மான மரியாதை என்னாவது? தங்கதுரை என்று சொன்னால் அந்த ஊரில் ஒரு பயலுக்கும் அவனை அடையாளம் காட்ட தெரியாது. மைனர் என்று சொன்னால் மட்டுமே சட்டென இனம் கண்டு கொள்வார்கள். முறுக்கேறிய மீசையும் சிங்கப்பல் வைத்த தடிமான செயினும் முழங்கை மேல் வரை மடித்து விடப்பட்ட வெள்ளை சட்டையும் டவுனில் வாங்கிய உள்ளூர் மட்டரக செண்டும் அவனை தாராளமாக மைனர் பட்டியல் சேர்த்து விட்டிருந்தன. அதே நேரம் ஊரில் உள்ளோர் அவனுக்கு வேறு சில பெயர்களையும் வாரி வழங்கினார்கள். பொம்பளை பொறுக்கி, மொடா குடியன், மன்மதராசா. போதும், இத்துடன் நாம் நிறுத்திக் கொள்வோம். இவன் சரக்கடித்துவிட்டு தலைக்கேறிய போதையில் திளைக்கும் வேளைகளில் ஊறுகாயோடு பெண்களையும் சேர்த்து தொட்டுக்கொள்வதில் அலாதி விருப்பமுடையவன். பருவ மங்கை முதல் முப்பெய்தாத தெரிவை பெண்கள் வரை அவன் கட்டம் கட்டிவிட்டு வைக்காத பெண்களே அந்த ஊரில் இல்லை எனலாம். அதனால்தான் இம்மாதிரியான பட்டப்பெயர்களை அவனுக்கு வைத்தார்களோ என்னவோ. மணி பன்னிரெண்டை நெருங்கியதால் ரோட்டில் மனித நடமாட்டம் ஏதுமில்லை. ஊர் பஞ்சாயத்து ஆபீஸை தாண்டியதுமே கொஞ்சம் இடதுபுறம் திரும்ப வேண்டியிருந்தது. அவன் பைக்கை திருப்பிய சிறிது நேரத்தில் அந்த குறைந்த முனிசிபாலிட்டி டியூப்லைட்டின் வெளிச்சத்தில் இரத்த சிவப்பு நிறத்தில் உருவம் ஒன்று ரோட்டோரமாக நிற்பதை அவன் சிவப்பேறிய கண்களில் தட்டுப்பட மப்பு சட்டென கீழிறங்கி இதய துடிப்பு எகிரியது. அதன் பலனாக கிளச்சுக்கு பதிலாக பிரேக்கையும் பிரேக்குக்கு பதிலாக ஹார்னும் அடித்து பைக்கோடு தடுமாறி விழ பார்த்தான். எப்படியோ கால்களால் பேலன்ஸ் செய்தபடி ஓரக்கண்ணோடு சைடு பார்க்க மங்களாக தெரிந்த அந்த சிவப்பு உருவத்தின் வடிவத்தை ஒரு வழியாக அனுமானித்து அவள் ஒரு இளவயது பெண் என இனம் கண்டு கொண்டான். இன்றிரவு இவளை நம் போதைக்கேற்று ஊறுகாயாக பயன்படுத்தி கொண்டால் என்ன? அந்த நினைப்பு தந்த கிளர்ச்சியில் வண்டியை தானாகவே அவன் கைகள் நிப்பாட்டின. சிவப்பு சாரி கட்டியிருந்தாள் அவள். பிளவுஸும் அதே சிவப்பு கலரில் இருந்தது. சற்றே விரிந்த கூந்தலின் ஓரத்தில் சிவப்பு ரோஜாப்பூ. குறைந்த வெளிச்சத்தில் முகம் சரியாக தெரியவில்லை. ஆனாலும் சிவப்பு சாரியில் அவள் அழகு மட்டும் மேலும் பிரகாசித்தது. அது போதாதா நம்ம மைனருக்கு? கிறங்கி போய் வண்டியை விட்டு இறங்கி போய் அவளை நோக்கி நடந்து போனான். யாரு பிள்ளை நீ? யாரு நீ? நம்ம சரசாவா?
பதில் இல்லை. மைனர் கேட்குறான்ல, வாயை திறந்து பதில் சொல்லு. விஜயாவா இல்லை மஞ்சுளாவா? யாரும்மா நீ? அதற்கும் பதிலில்லை. தெருநாய்களின் குரைக்கும் சத்தம் மட்டுமே தெளிவாக கேட்டது. அவன் அழைத்த பெண் பெயர்களில் யாரேனும் ஒருத்தி இருந்தாலும் கண்டிப்பாக குரல் கொடுத்திருப்பாள். ஓடி வந்து மைனரை கட்டி அணைத்திருப்பாள். இவள் யாராக இருப்பாள்? இந்த ஊருக்கு புதுசாக வந்த ஐட்டமா? இல்லை ராத்திரி நேரத்து மோகினி பிசாசா? அதை தெரிந்து கொள்ள அவசியம். அருகில் போய்தான் பார்க்க வேண்டும். எண்ணங்கள் அலைமோதின மைனருக்கு. சபலம் தந்த தைரியத்தில் முன்னேறி செல்ல செல்ல அவள் முகம் அவனுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பித்தது. அகன்ற விழிகள், கூர்மையான நாசி, லிப்ஸ்டிக் போட்டிருந்த உதடுகளில் ஒளிந்திருந்த மர்ம புன்னகை, ஒற்றை செயின், சின்னதாய் காது வளையம், அடக்கமாய் ஒரு கைப்பை. மௌனமாய் இருந்தாலும் அவள் கண்கள் விடாமல் அவனை உற்று பார்த்து கொண்டிருந்தது. விழுங்கி விடுவது போலவும் அவனுக்கு தோணியது. எதுவுமே பேசாமல் அவள் உற்று பார்த்தது அவனை மறுபடியும் அச்சப்பட வைத்தது என்பதை அவனின் துளிர்க்கும் வேர்வை துளிகள் தெளிவாக காட்டியது. ஆறு அடி சிவப்பு சந்தனக்கட்டை அழகியிடம் ரொம்பவும் திணறித்தான் போனான் அவன். பயங்களை உதறி தள்ளிவிட்டு அவள் அழகின் அம்சங்களை முழுவதுமாய் ரசிக்க முடியாத அவஸ்தையில் இருந்தான் நம்ம மைனர். பயமும் அழகும் மாறி மாறி அவனை பாடாய் படுத்தி எடுத்தன. நீ யாருன்னு தானே ரொம்ப நேரமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்ல வேண்டியது தானே புள்ள, வாயை திறந்து ஏதாவது பேசணுமா இல்லையா? அவள் செவிகளில் எதுவும் விழவில்லையோ என்று நினைக்கும்படி நின்றிருந்தாள் அந்த சிவப்பு நிற அழகி. அந்நேரம் பார்த்து தெருநாய்களின் குரைக்கும் சத்தம் ஊளை சத்தமாக மாறிப்போய்விட்டிருந்தது. நாய்களின் ஊளை சத்தம், அவளின் உறைந்த மௌன பார்வை யாவும் அவனை என்னென்னவோ செய்தது. உள்ளுக்குள் உதறல் எடுத்ததும் அவளை தொடும் எண்ணத்தை அக்கணமே கைவிட்டான். பத்திரமாக வீடு போய் சேர்ந்தால் போதும் என்னும் நினைப்பில் திரும்பி வண்டி இருக்கும் திசை பார்த்து நடக்க முயற்சித்த போது, என் பேர் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற? தேன் குரல் மூலம் அவளின் நீண்ட மௌனத்தை உடைத்து விட்டாள். நம்ப முடியாமல் திரும்பி பார்த்தான் மைனர். அவளா பேசினாள்? என்ன விஷயத்துக்காக என்னை நெருங்கி வந்தியோ அதுக்கு நான் ரெடி. என்ன சொல்ற மைனரே? அவனுக்கு மட்டும் கேட்கும்படி மெல்லிய குரலில் கிசுகிசுத்தாள். நெ நெசமாலுமா? எங்கே போகலாம்? லாட்ஜ்? வேணாம் வேணாம், இந்த நேரத்தில் கெடுபிடி ஜாஸ்தியாக இருக்கும். பக்கத்தில் எங்காவது தாடையை தடவி யோசித்தான். எனக்கு டைம் ரொம்ப இல்லை. அவனை அவசரப்படுத்தினாள். ஒரு இடம் இருக்குது, வாப்பிள்ள போகலாம். முடிவு செய்த இடம் முந்திரித்தோப்பு. பெரும்பாலும் லாட்ஜி சென்று விடுவான். அவள் அவசரப்பட்டதால் வேறு வழி இல்லாமல் அங்கே போக வேண்டியதாயிற்று. அவள் மேனியின் மீதிருந்த மோகத்தையும் ஒரு காரணமாக கூறிவிடலாம். இப்போது அவன் இரத்தத்தில் கலந்திருந்த சரக்கின் போதை குறைந்து காம போதை மிகுந்துவிட்டது. அவன் ஆவலின் வேகத்தை உண அவள் உணர்ந்து கொண்டாள் போலும்.
அவன் கைப்பிடித்து வழி நடத்தி சென்றாள். அதற்கே மைனர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு போனான். வண்டியில் ஏறி புறப்பட்டார்கள். அவர்கள் எந்த வேகத்தில் முந்திரி தோப்பிற்கு வந்து சேர்ந்தார்கள் என்று அவனுக்கு ஞாபகமில்லை. இதுதான் உண்மையான சொர்க்கம் என மட்டும் அவன் அடிமனம் சொல்லிக்கொண்டே இருந்தது. மறைவிடமுள்ள ஒரு பகுதியை அவன் பள்ளி அறைக்காக தேர்ந்தெடுத்தான். அந்த நடு இரவின் சூழ்நிலைக்கேற்ப மெல்லிய காற்று வீசும் நிலா வெளிச்சத்தில் குறைந்த ஆடையில் இருந்த அவளின் மென்மையான வசீகரமான மேனியின் வளைவுகளை பார்க்கும்போதே அவன் தன் மோகத்தின் முக்தி நிலைக்கு உடனே தாவிவிட்டான். உடையை சரிப்படுத்துவதிலே மும்முரமாயிருந்தாள். சந்தோஷமா இருந்தியா? இல்லை என்ற வரியில் பதிலளித்தாள். ஆ, என்னது, நெ நெசமாவ சொல்கிற? சங்கடப்பட்டு போனான் மைனர். இப்போ நான் பண்ண போகிறத நினச்சி நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். என்னது? அவன் முகத்தில் படர்ந்த ஆவல் அடங்கும் முன் கைப்பையில் ஒளித்து வைத்திருந்த கூரிய பேனா கத்தியை எடுத்து விரைவாக அவன் கழுத்தில் நறுக்கென சொருகிவிட்டாள். அவள் சிவப்புச் சேலையில் மேலும் இரத்தச் சிவப்பு அப்பிக்கொண்டது. மைனர் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து மெல்ல அடங்குவதை நிதானமாக பார்த்துவிட்டு மெல்ல அந்த இருளில் நடந்து மறைந்து போனாள் அந்த சிவப்பு நிறத்தழகி. சில மாதங்கள் கழித்து நடு இரவில் பெயர் தெரியாத வேறொரு ஊரில் போதையோடும் பிரியாணி உண்ட தெம்போடும் உற்சாகமாக பைக்கில் வலம் வந்து கொண்டிருந்தான் மைனர் ரத்தினம். அவன் பயணம் மேற்கொண்டிருந்த சாலையில் இடதுபுற ஓரத்தில் அதே சிவப்பு நிற சேலை பெண் நின்றிருந்தாள். இந்த மைனரின் காம பார்வையில் அவள் தப்பாது சிக்கிக்கொண்டாள். அவள் சேலையின் எடுப்பான வளைவுகளை மயக்கி வண்டியை நிறுத்தியவள் தனக்குள் கூறிக்கொண்டாள், இன்னைக்கு ராத்திரி இவதான் நமக்கு சரியான விருந்து, வேட்டையாடி வேண்டியதுதான். அவளை நெருங்கி வரும் வழியில் கிடந்த யாரோ உபயோகித்து எறிந்த பிரியாணி பொட்டலம் செய்தித்தாள் காகிதத்தின் மேலுள்ள செய்தியில், நடு இரவில் வாலிபர்கள் தொடர்ந்து குரூரமான முறையில் படுகொலை, அடையாளம் தெரியாத மர்ம சைக்கோ பெண்ணுக்கு போலீஸ் வலைவீச்சு. மதிக்காது செருப்புக்காலால் மிதித்தபடி தன் முடிவை நோக்கி முன்னேறினான். தன்னை நோக்கி மோகத்தோடும் வரும் மைனரை உற்று பார்த்து கொண்டிருந்தவள் தன் கைப்பையை இறுக பற்றி கொண்டு மர்ம புன்னகையோடு இதழில் கசிய விட்டாள்.